ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை பயிரில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா எந்த ஒரு நோயை பற்றியோ இல்லைனா பூச்சியை பற்றியோ கிடையாது. இது வந்து நம்மளோட ஃபீல்டில் பற்றினது. இது வந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே நடவு செஞ்சு சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதாவது கரெக்டாக சொல்லணுன்னா போன இயர் ஜூலை 16 அப்போ நடவு செஞ்சிருந்து இன்றைக்கி வந்து ஜூலை 17 நம்ம வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம். இந்த மல்லிகை செடியோட வளர்ச்சி இவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சி நம்ம வளர்றது வைக்கிறதுக்கு என்னென்ன இன்னல்கள்லாம் சமாளிச்சிருக்கோம் அப்படிங்கிற பற்றி தான் தெளிவாக விவரிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன இயர் நடவு செஞ்சதுலேருந்து வெயில் காலம் அதிகமான temperature more than 40 degree Celsius வந்து பதிவாச்சு. அதாவது 41 டிகிரி 42 டிகிரி வரை வெப்பம் வந்து பதிவாச்சு. அந்த அதிக வெப்பத்தில் நம்ம நடவு செஞ்சிருக்கக்கூடிய நாற்றுகள் எல்லாமே இலைகளெல்லாம் பழுத்து கரிஞ்சு கொட்டிருச்சு. அதாவது சாதாரணமாகவே எந்த ஒரு நாற்று நட்டோம்னாலும் இலைகள் வந்து பழுக்கும். ஆனால் அதிகபட்சமாக பழுக்கிற இலைகள் வந்து கொட்டுறதுக்குள்ளேயே அடுத்த துளிர் எல்லாம் விட்டுரும். ஆனால் நமக்கு வந்து தண்ணி பத்தாதனாலையும் டெம்பரேச்சர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்ததுனாலையும் துளிர் விடுறதுக்கு முன்னாடியே எல்லா இலைகளும் பழுத்து முழுசாகவே கொட்டிருச்சு, காஞ்சே கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம காய்ந்த கொப்புகள் காய்ந்த இலைகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி அகற்றிட்டோம். அகற்றினதுக்கப்புறம் தண்டுலேருந்து ஒரு 5 இன்ச்சு அது வரை கொஞ்சம் திக்கான மூடு ஸ்டெம் வந்து கொஞ்சம் திக்கான ஸ்டெம்மாக இருக்கக்கூடிய செடிகளெல்லாம் பச்சை இருந்துச்சு. ரொம்ப மைன்யூட்டாக, அதாவது மண்ணில் நடவு செஞ்சதுலேருந்து அது ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு வர ஸ்டெம் இருக்கக்கூடிய எல்லா நாற்றுகளுமே கரிஞ்சிருச்சு. எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்னால் தழுக்க முடியாமல் கரிஞ்சிருச்சு. மீதம் இருக்கக்கூடிய நாற்றுகளையாவது நம்ம பிழைக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேப்ப புண்ணாக்கு வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 வாரத்துலேயே துளிர்கள்லாம் விட்டு பச்சையாக இருக்கக்கூடிய நாற்றுகள் மட்டும் தழுத்து வளர்ந்தது தான் இது. நம்ம வந்து நாற்றுகள் நட்டது ஒரு குழிக்கு 5 நாற்று வச்சு நட்டிருந்தோம். ஆனால் நமக்கு இருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 நாற்றுக்குள்ளே தான் இருக்குது. மோர் தென் 2 வந்து ஒரு பாதி இடத்துக்கு மேலேயே கரைஞ்சிருச்சு. அது காரணம் வந்து எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் தான். நம்ம வந்து அதிகமான வெப்பம் பதிவாகக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல் டெம்பரேச்சர் கம்மியாக பதிவாகக்கூடிய வெயில் காலங்கள், அதாவது கோடை மழை பெய்யக்கூடிய நேரத்தில் நட்டோம்னா நாற்றுகள் வந்து அருமையாக துளிர் விட்டு வளரும். மண்ணில் வேர் பிடிக்கிறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போன வருஷம் நாற்று நடுறதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து காட்டுறோம். இதுதான் ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் 5 அடி இடைவெளி விட்டு நம்ம வந்து குழி தோண்டியிருக்கோம். இது வந்து நாற்றுகள். நாற்று வந்து எங்கே வாங்கியிருந்தோம்னா ராமேஸ்வரம் ஜெயம் ஜாஸ்மின் நர்சரியில் தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினோம். ஒரு நாற்று வந்து 6 ரூபா. இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு ப்ளே பண்ண வீடியோ தான், எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக லூப்பிங் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு நாற்றுகளெல்லாம் துளிர் விட்டதுக்கப்புறம் என்ன பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு பார்க்கும்போது தழுக்கும் போதே பேன் பிரச்சனை வந்து ஏற்பட்டுருச்சு. அதாவது பேன் பரவல் வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. என்ன பேன்னா செம்பேன் தான். மல்லிகை பயிரில் பொதுவாகவே செம்பேன் தான் தாக்கும். நம்ம வந்து தண்ணி பயிருக்கு கம்மியாக கொடுத்துட்டு இருந்ததுனால இலை பழுக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா அது வந்து செம்பேன் பறவை வந்து செம்பேன் பறவை கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு அப்புறம் தான் நானே தெளிவாக கவனித்தேன். அதுக்கப்புறம் பேன்கள் அழிக்கிறதுக்கு தான் மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்து. என்ன மருந்துனா பேயர் பிராண்டை சேர்ந்த ஒபரான் ஸ்ப்ரே பண்ணியிருந்து. இதில் வந்து ஸ்பைரோமிசிபன் 22% இருக்குது.
இந்த மருந்து வந்து நம்ம ஃபஸ்ட் டோஸாக கொடுத்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் டோஸாக என்ன கொடுத்தோம் அப்படின்னா தனுகா பிராண்டை சேர்ந்த ஒமைட் அப்படிங்கிற மைட்டிசைடு தான் கொடுத்துருந்தோம். இதில் வந்து ப்ராப்பகேட் 57% இருக்குது. இந்த மருந்து நம்ம செகண்ட் டோஸாக கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இதே ரிப்பீட்டடாக ஒரு 2 தடவை மாற்றி மாற்றி கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் பேன்கள் வந்து கட்டுப்படுச்சு. கிட்டத்தட்ட பேன்கள் அழிக்கிறதுக்கு ஒரு மாதம் ஆயிருந்து அந்த அளவுக்கு பேன் வந்து பரவிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பேன்களை அழிச்சதுக்கப்புறம் செடி வந்து நல்லா சரிவர தழைச்சான்னா கிடையாது. எதனாலனா இந்த பேன்கள் வந்து பயிருக்கு கிடச்சிக்கிட்டு இருந்த எல்லா நியூட்ரியன்ஸையும் எல்லா பயிரோட சாரையும் உறிஞ்சிருச்சு. அப்படி உறிஞ்சதுனால பயிருக்கு வந்து மண்ணிலேருந்து எடுக்கிறதுக்கு மண்ணிலேயும் நியூட்ரிஷன் குறைஞ்சிருச்சு, செடியோட ஆரோக்கியமும் குறைஞ்சிருச்சு. எப்படின்னா புதுசாக கொப்புகள் தழுக்க வைக்கிறதுக்கு முடியாத அளவுக்கு செடியோட ஆரோக்கியம் வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா வேப்ப புண்ணாக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். வேப்ப புண்ணாக்கு கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்து 15 நாளில் புதிய துளிர்கள் நல்லாவே பசுமையாக எடுக்க ஆரம்பிச்சிச்சு, நல்லா பச்சையாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எதனாலனா இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து மண்ணில் நுண்ணுயிர்களோட பெருக்கத்தை அதிகரித்ததுனால செடிக்கு போதுமான அளவு மேக்ரோ நியூட்ரியன்ஸும் தழைச்சத்து மணிச்சத்து சாம்பல் சத்தும் இன்னும் ஒரு சில மைக்ரோ நியூட்ரியன்ஸும் மேக்னீஸ் அயன் ஜிங்க் இந்த மாதிரியான நுண்ணூட்ட சத்தும் போதுமான அளவு மண்ணில் வந்து செடிக்கு எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி கொடுத்ததுனால புதுசாக தழுக்கக்கூடிய கொப்புகள் எல்லாமே நல்லா பசுமையாகவும் பச்சையாக வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நல்லாவே வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம செடி வந்து நல்லா விரிஞ்சதுனால ஒரு 2 கட்டு கட்டியிருக்கோம். இன்னும் கவாத்து ஒரு தடவையும் செய்யலை. நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எல்லாமே மல்லிகை செடி பருவம் பண்ணுறவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இன்னொன்று நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பிரச்சனைகள், அதாவது நம்ம ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள். இது இல்லாமல் இன்னொரு ப்ராப்ளமும் இருக்குது. அது வந்து சாயில் டைப்பை பற்றின ப்ராப்ளம். அது வந்து நம்ம வீடியோவோட எண்டில் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மல்லிகை செடியை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறது இல்லாமல் என்னென்ன பிரச்சனைகள் மல்லிகை பயிரில் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொன்றா சொல்லியும் ஒவ்வொன்றா வீடியோ எடுத்தோம். உரம் வைக்கிறதுலேருந்து பூச்சி மருந்து அடிக்கிறது வரை நம்ம வந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டாக போட்டு வச்சுருக்கோம். அதோட லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதேமாதிரி மல்லிகை செடிக்கு சாயில் டைப்பில் என்ன பிரச்சனை அப்படின்னா மல்லிகை செடிக்கு வந்து வளரக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய மண் அப்படின்ட்டு செம்மண்ணை தான் குறிப்பிடுவாங்க. ஆனால் செம்மண்ணில் மட்டுமா வளருமானா கிடையாது. மோஸ்ட்லி எல்லா வகையான மண்ணுலையுமே வளரும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வளரக்கூடிய மண் அப்படின்னா என்ன மண்ணுனா களிமண், கிளே சாயில். நீங்கள் பார்க்குற இந்த சின்ன செடியாக இருக்கக்கூடிய எல்லாமே களிமண் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல மட்டும் எதனால் இவ்வளோ சின்னதாக செடி வந்து இருக்குது அப்படின்னா இந்த மண்ணுக்கு நீரை தக்க வச்சுக்கிற தன்மை வந்து ரொம்ப கம்மி. இன்னொன்று, இந்த களிமண்ணில் நம்ம விடக்கூடிய நீர் வந்து தேக்கமடையும். ஆனால் ஈரம் வந்து ஆழமாக விரிஞ்சு ஊறுமானா கிடையாது. எதனாலனா இந்த மண் வந்து ரொம்பவே கல் மாதிரி இருக்கும். கிளே சாயிலுங்கிறதுனால களிமண் பொதுவாகவே கல்லாக தான் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம பல்வேறு வகையான வழிமுறைகள் பின்பற்றிட்டோம். எதுவுமே 100% ஒர்க் ஆகலை, ஒரு 30% தான் ஒர்க் ஆகுது. ஆனால் இது வந்து 100% என்ன ஒரு சொல்யூஷன் அப்படின்னா தண்ணி வந்து நம்ம இந்த சாதா மணலில் இருக்கக்கூடிய இந்த பெரிய செடிகளுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டுறோம். இதே அந்த களிமண்ணில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து தொடர்ந்து ஒரு தினமும் விடுறோம். இப்போது தினமும் விட ஆரம்பித்து ஒரு 2 மாதம் தான் ஆகுது.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் எடுத்து மொட்டுகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ களிமண்ணில் வைக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு இதுதான் சொல்யூஷன். ஃப்ரீக்வெண்ட் வாட்டரிங் தான் சொல்யூஷன். களிமண்ணில் தண்ணி தேங்கியே நின்றுச்சுனாலும் மல்லிகை செடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஒருவேளை வேரல்கள் ஏற்படுறது மாதிரி சிம்டம்ஸ் தெரிஞ்சதுன்னா, இலைகள் வந்து ரொம்பவே வாடி தொங்குற அளவுக்கு சிம்டம்ஸ் தெரிஞ்சதுன்னா, காப்பர் ஆக்சிக்ளோரைடு 50% WP ஒரு மாதத்திற்கு ஒரு முறை இல்லைன்னா 45 நாளைக்கு ஒரு முறை அந்த களிமண்ணில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் சாயில் ட்ரென்ச்சிங் மண்ணில் தண்ணி கூட கரைச்சி விட்டோம்னா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஒருவேளை வேர்கள் ஏற்பட்டுருந்துச்சு அப்படின்னா க்யூர் ஆயிரும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதேமாதிரி நம்ம போடுற எல்லா வீடியோவும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனே வந்து சேரும்.